யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்த
இப்ப தம்பி, அந்த பொண்ணு நியாயமா தானே கேட்டுச்சு. நீ ஏன் கடையை இடிச்சேன்னு கேட்டுச்சு. அதுக்காக இப்படி ஒரு காரியமா பண்ணுவ? ஓ, நான் அவங்க கடையை இடிச்சிட்டேன், அதனால அவ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கிறதுக்காக அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்திருக்கீங்களா? அவ பேசுனதெல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்கல? என்னதான் அந்த பொண்ணு தப்பா பேசியிருந்தாலும் நீ பண்ணிருக்கிறது அதை விட பெரிய தப்புப்பா. ஒரு பொண்ணோட கழுத்துல அந்த பொண்ணோட அனுமதி இல்லாமலே நீ பாட்டுக்கு தாலியை கட்டிட்டியே. உங்க கடையை டேமேஜ் பண்ணது நான், அதை சரி பண்றதுக்கு பணம் கொடுக்க போறது நான் தான். இவன் ஏன் வந்து தேவையில்லாம பேசணும்? அதனாலதானே இவளுக்கு இந்த ஒரு நிலைமை.
அம்மா, இப்போ என்னடி உனக்கு? அப்பா வர வரையும் எதுக்குமா இங்கேயே வெயிட் பண்ணணும்? வா, கோயிலுக்குள்ள போய் வெயிட் பண்ணலாம். சாமி அப்பா வந்தாக்குல கும்பிட்டுக்கலாம். அப்பா வரதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? அதுக்குள்ளேயும் கோயிலுக்குள்ள போகலாம் கோயிலுக்குள்ள போகலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒன்றும் அவசரம் இல்லை. உங்க அப்பா வரட்டி மெதுவாகவே போகலாம், சரியா? அமைதியா இரு. ஆ, நீ தானம்மா சொன்ன அபிஷேகம் அன்னதானம்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பண்ணணும்னு. இப்பவே போனால் தானம்மா சீக்கிரம் பண்ணலாம். நான் ஒரு அவசரம் இல்லை. கோயிலுக்குள்ள நமக்கு தெரிஞ்ச ஐயர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட எல்லா விவரமும் சொல்லிட்டேன். அதனால எல்லாத்தையும் அவரே பார்த்துக்குவார். நம்ம சீக்கிரமே போகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நம்ம மெதுவாகவே போகலாம். எனக்கு இங்கேயே நிற்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்குதுமா. கோயிலுக்குள்ள போனால் அங்கே இங்கேயும் ஏதாவது சுற்றி பார்த்துட்டு இருக்கலாம். இங்கேயே நிற்க எரிச்சலாக வருது. நீ நானாடி கோயிலுக்கு வா வான்னு சொன்னேன். நீ தானே சொன்ன அண்ணன் பிறந்த நாளைக்காக அபிஷேகம் அன்னதானம்லாம் சொல்லியிருக்க, உன்னால ஒரு ஆளால எல்லா வேலையும் பார்க்க முடியாதுமா, நானும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னேன். ஆனா இங்க வந்து என்னன்னா என்னை போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்க. ஆ, இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு என்னை தொல்லைலாம் சொல்ற? கோயிலுக்குள்ள தானே போகலான்னு சொன்னேன். நான் கேட்டாதான் ஏதாவது ஒன்று சொல்லுவேன். இதுவே உன் பையன் கேட்டிருந்தா உடனே கூட்டிட்டு போயிருப்பேன். ஆமாண்டி, என் பையன் கேட்டால் கூட்டிட்டு தான் போவேன். அவன் என்ன எப்பவுமா என்னோட கோயிலுக்கு வரான்? என்னைக்காச்சும் வரான். அதனால அவன் கேட்கறத நான் பண்ண தான் செய்வேன். ஆ, நான் மட்டும் என்ன தினமும் உன்னோட கோயிலுக்கா வர்றேன்? இன்னைக்கு அண்ணன் பிறந்த நாளுங்கிறதுனால தான் நான் உன்னோட கோயிலுக்கு வந்திருக்கேன். இல்லைன்னா என்னைக்கு உன்னோட நான் கோயிலுக்கு வந்திருக்கேன்? இப்படியெல்லாம் பண்ணாதம்மா, இதெல்லாம் ஓர வஞ்சனை பார்த்துக்கோ.
என்ன அம்மா பொண்ணு ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. வீட்டுலதான் ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. என்ன கோயில்ல வந்துமா?
ஆ, நான்லாம் அம்மாவோட சண்டை போடல, அம்மா தான் என்னோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. கோயிலுக்குள்ள போகலான்னு மட்டும்தான் சொன்னேன். அதுக்கு தான் என்னை திட்ட திட்டுன்னு திட்டிட்டு இருக்கு.
ஏன் பத்மா, கோயில்ல வந்து கூடவா என் பொண்ணு திட்டணும்?
ஆமாங்க, உங்க பொண்ணை திட்டணும்னு எனக்கு அப்படியே ஆசை பாருங்க. அவ பேசுறது அப்படி. நீங்க வர்றதுக்குள்ளேயும் என்ன அவசரம்? கோயிலுக்குள்ள போகணும் கோயிலுக்குள்ள போகணும்னு அடம் பிடிக்க. இன்னும் சின்ன பிள்ளை கணக்காவே பண்ணிக்கிட்டு இருக்கா. காலேஜ் படிக்கிற புள்ள தானே. அப்பா பாருங்கப்பா, அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லுது. ஏன் காலேஜ் படிச்சா எதுவும் கேட்க கூடாதா? எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்றாங்க.
காவியா, வர வர வாய் உனக்கு அதிகமாயிருச்சு. நல்ல நாள் பெரிய நாள் அதுமா எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இருந்தாலும் என்கிட்ட திட்டு வாங்கணும்னே நீ பேசிக்கிட்டு இருக்க. வா, இவ்வளவு நேரம் கோயிலுக்குள்ள போகணும் கோயிலுக்குள்ள போகணும்னு சொன்னல, அதான் அப்பா வந்துட்டாங்களே, வா உள்ள போயிட்டு வரலாம்.
என்ன அங்க ஒரே கூட்டமா இருக்கு?
ஏங்க விட்டா இன்னைக்கு பொழுதன்னைக்கு இவ கூட சண்டை போடவே எனக்கு நேரம் சரியா இருக்கும். நீங்க வாங்க, நம்ம கோயிலுக்குள்ள போயிட்டு வரலாம். ஏங்க என்னாச்சு? நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீங்க என்னமோ அங்க பாத்துட்டு இருக்கீங்க.
இல்லம்மா, அங்க ஒரே கூட்டமா இருக்கு. பத்தாததுக்கு அங்க ஒரு கார் நிக்குதுல, அது நம்ம சூர்யா கார் மாதிரியே இருக்கு. அதான் பாத்துட்டு இருந்தேன்.
அது சூர்யாக்காரா? சூர்யா எங்க இங்க வரப்போறா? காலையிலே நான் கேட்டேன்ல, இது மாதிரி கோயில அபிஷேகம் அன்னதானம் சொல்லியிருக்கேன் வாப்பான்னு சொன்னதுக்கே இல்லம்மா எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் அங்க போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டான். அவன் எங்க இங்கெல்லாம் வரப்போறான்? நீங்க வாங்க, நம்ம போய் சாமி கும்பிட்டு வரலாம். ஆமாப்பா, அம்மா சொல்றது சரிதானே. அண்ணன் எதுக்கு கோயிலுக்குலாம் வருது? அண்ணன் கோயிலுக்குலாம் வர்ற ஆளே இல்லை. வாங்க நம்ம கோயில்ல போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
இல்லடா செல்லம், நீயும் அம்மாவும் சொல்றது சரிதான். இருந்தாலும் அந்த காரை பார்த்தா நம்ம சூர்யா கார் மாதிரி தான் எனக்கு மனசுல படுது. நம்ம ஒரு தடவை அங்க என்னன்னு போய் பாத்துடலாமா? ஏதோ சண்டை நடக்கிற மாதிரி இருக்கு, யாரு என்னன்னு கூட போய் பாத்துட்டு வந்துடலாம்.
என்ன சண்டையா இருந்தா நமக்கு என்ன? அதெல்லாம் நமக்கு எதுக்குங்க? நம்ம சாமி கும்பிட தானே வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போற வழியை பார்க்கலாம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலைங்க.
இல்ல பத்மா, அந்த காரை பார்த்ததுல இருந்து எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரியே இருக்கு. என்னன்னு போய் பாத்துட்டு வந்துடலாம். இல்லைன்னா எனக்கு மனசு கேட்கவே கேட்காது. வீட்டுக்கு போனாலும் இதே ஞாபகமாவே இருக்கும்.
இதுல என்னமா இருக்கு? போய் பார்த்துட்டு தானே வரப்போறோம். அப்பாவுக்காகவாவது ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாமா? இதுக்கப்புறம் அப்பாவும் பொண்ணும் நான் சொல்றதை கேட்கவா போறீங்க? சரி வாங்க, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரலாம்.
எப்பா, எங்க கடையை சரி பண்ண நீ காசு கொடுத்துருவ, ஆனா இந்த பொண்ணோட வாழ்க்கை அதை பத்தி உங்களுக்கு ஏன்? உங்க கடையை சரி பண்ண நான் தான் காசு கொடுத்துருவேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன? உங்க வேலையை நீங்க பாருங்க. அவனும் உங்க பேத்தி கிடையாதுல்ல. ஹலோ பிரகாஷ், எவ்வளவு நேரம் கால் பண்றது? என்ன பண்ணிட்டு இருக்க? கால் அட்டன் பண்ணாம. பாஸ், நீங்க தானே சொன்னீங்க மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொல்லி, அதுக்கான வேலையை தான் பாஸ் பாத்துட்டு இருந்தேன்.
ஏங்க நம்ம சூர்யாவது எல்லாத்தையும் இப்படி நடந்துக்கிறான்?
என்னன்னு தெரியலையேம்மா, இரு விசாரிப்போம். பாட்டிமா, என்ன பாட்டிமா நடந்துச்சு? எதுக்கு அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா? இந்த பையன் ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்?
ஏன்பா கேக்குறேன், இந்த பையன் வண்டி எடுக்க தெரியாம எடுத்து கொண்டாந்து எங்க கடை மேல விட்டுட்டான். கடை சுக்குநூறா உடஞ்சு போச்சு. இதை பார்த்து எங்களுக்காக அந்த பொண்ணு கேட்க போனுச்சு. அதுக்காக அந்த பையன் அந்த பொண்ணு கழுத்தை தாலியை கட்டி விட்டான்பா.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா? உண்மையுமே இந்த பையன் தான் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினானா? நீங்க பாத்தீங்களா?
அட ஆமாயா, உண்மையுமே இந்த பையன் தான் இந்த வேலையை பார்த்தான். என் கண்ணால பார்த்தேன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறத.
பாஸ், அப்போ மீட்டிங் வந்தாதான் மீட்டிங்னு ஒண்ணு நடக்கும். நான் அனுப்புற லொகேஷனுக்கு சீக்கிரம் வந்து சேரு. நான் மன்னிச்சிருமா, எங்களாலதான் உனக்கு இந்த நிலைமை. எங்களுக்காக பேச போய் தானே உனக்கு இப்படி ஆயிடுச்சு.
அவன் என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு நீங்க என்ன தாத்தா பண்ணுவீங்க? நான் எப்பவும் போல எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற மாதிரி தான் தாத்தா வந்து கேட்டேன். அதை தவிர நான் வேற என்ன தப்பு தாத்தா பண்ணேன்?
என்ன அழுது சிம்பத்தி கிரியேட் பண்றியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோட பி வருவான். அவன்கிட்ட உங்க கடைக்கு எவ்வளவு செலவாகும்னு சொல்லுங்க, அவன் உங்களுக்கு கொடுத்துருவான். எவ்வளவு நேரம் தான் இப்படி எழுதிட்டு இருப்ப? நீ எழுதுறது போதும், கொஞ்சம் என் கூட வரியா?
ஜன்னலின் வழி வந்து விழுந்தது மின்னலின் ஒளி, அதில் தெரிந்தது அழகு தேவதை அதிசய முகமே. அவள் அழகை பாட ஒரு மொழி இல்லை, அளந்து பார்க்க பல விழி இல்லை.
படுபாவி, அந்த பிள்ளை கழுத்துல தாலி கட்டினது இல்லாம அந்த பிள்ளைய எப்படி பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறானே. என்னங்க நடக்குதுங்க? நான் பாக்குறதுக்கு கனவா நிஜமா? நம்ம சூர்யாவா அப்படியெல்லாம் நடந்துக்கிறா?
அதாம்மா எனக்கும் ஒண்ணும் புரியல. நம்ம சூர்யாவா இப்படி எல்லாம் நடந்துக்கிறான்? என் கண்ணை என்னாலே நம்ப முடியல. அந்த பொண்ணை வேற எங்கேயோ கூட்டிட்டு போறானே.
ஜி, என் கையை விடு.
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசை பாரு உன் கையை பிடிக்கணும்னு. அங்க என்ன அழுது சிம்பத்தி கிரியேட் பண்றீங்கன்னா இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆமா, இப்ப நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? உன் கழுத்துல தாலி தானே கட்டின, வேற எதுவும் பண்ணல.
அண்ணே, இப்ப கூட நீ என்ன தப்பு பண்ணனு உனக்கு தெரியல. எல்லா தப்பையும் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி எப்படி நீ இருக்கிற? உன்னால என் வாழ்க்கையே போச்சு. எங்க அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு தெரியுமா? நீ பண்ண இந்த காரியத்தினால எங்க அப்பா என்னை எப்படி நினைப்பாருன்னு கூட தெரியல.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ பேசுனது அப்படி. நீ பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசியிருக்கணும்.
நான் பேசுனது தப்புனா நீ பண்ணது பேர் என்ன? நீ எதுவுமே தப்பு பண்ணலையா? தப்பு பண்ணாம தான் உன்னை பேசினேன். கோயிலுக்குள்ள ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொன்னேன், அதை மீறியும் நீ பேசின. அந்த கோவத்துலதான் திட்டினேன். வேற என்ன பண்ணனா? பத்தாததுக்கு அவங்க கடை மேல போய் காரை விட்டு ஏத்திருக்கேன். அதுக்காக கேட்க போனதுக்காக என் கழுத்துல தாலி கட்டிட்டேன். இது உனக்கு தப்பாவே தெரியல.
ஆமா, ஒத்துக்கிறேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். அதுக்காக நீ பேசின எல்லாமே சரின்னு ஆயிராது. அத்தனை பேர் நிக்கிறாங்க, அவ்வளவு பேர் முன்னாடி நீ கை நீட்டி அடிக்கல. அது மட்டுமா பண்ண? எல்லாரும் முன்னாடியே நீ ஆம்பளையான்னு கேட்டல, ஆம்பளையாங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் இப்படி பண்ண.
என்னது ஆம்பளைன்னு நிரூபிக்கிறதுக்காக தாலி கட்டினியா? தாலி கட்டினா எல்லாரும் ஆம்பளை ஆயிட முடியாது.
ஏய்,
அப்புறம் என்ன, ஒரு பொண்ணோட கழுத்துல அவளோட பெர்மிஷன் இல்லாமலே தாலி கட்டிருக்க, இதெல்லாம் ஒரு ஆம்பளைத்தனமா? நீயே சொல்லு.
இவ்வளவு தூரம் பண்ணி கொஞ்சம் கூட உன் திமிரு அடங்கல. இன்னும் நீ வாய் பேசிட்டு தானே இருக்க.
என்னது திமிரா? நான் பண்றதா திமிரு? நீ தான் பணக்கார திமிருல ஆடிக்கிட்டு இருக்க. காசு இருக்குங்கிறதுக்காக என்ன வேணா பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்க.
ஆமாண்டி, அப்படிதான். என்ன பண்ண முடியும் உன்னால?
சூர்யா,
ஆமா அப்பா, நீங்க என்ன பண்றீங்க இங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன காரியம் சூர்யா பண்ணி வச்சிருக்க? கொஞ்சமாவது யோசிச்சு பண்ண மாட்டியே எந்த விஷயமும்.
ஆ, நான் என்னம்மா பண்ணேன்?
என்ன சூர்யா பேசுற? இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சுட்டு என்ன காரியம் பண்ணேன்னு கேக்குற?
அம்மா, உங்களுக்கு எதுவுமே முழுசா தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவ என்னென்ன பேச்சு தெரியுமா பேசினா?
என்னமோ பேசிட்டு போறா, அதுக்கு தாலி கட்டுறதுதான் முடிவா?
அம்மா, உங்களுக்கு முழுசா எதுவுமே தெரியாது. அவ என்னை பார்த்து ஆம்பளையான்னு கேக்குறா. உங்க பையனை பார்த்து ஆம்பளையான்னு கேட்டா நான் ஆம்பளை நிரூபிக்க வேண்டாம்?
என்ன அவ கழுத்துல தாலி கட்டிடுவியா? இப்ப எல்லாம் சரியா போச்சா? இப்ப நீ ஆம்பளைங்கிறத அவனுக்கு நிரூபிச்சிட்டியா? ஏன்டா ஏன் இப்படி எல்லாம் பண்ற? நான் உன்னை இப்படி எல்லாம் வளர்த்தேன்.
அதுக்குன்னு அவ என்ன சொன்னாலும் கேட்டுட்டு நான் அமைதியா போயிருக்கணும், அப்படித்தானே சொல்றீங்க? ஐயா, அம்மா அப்படி சொல்லலப்பா. அந்த பொண்ணு என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் இப்ப நீ பண்ணிருக்க தப்பு அதை விட பெருசு தானே. நீ கொஞ்சம் யோசிச்சு பண்ணிருக்கலாம்ல. நீங்களும் அம்மா கூட சேர்ந்துட்டு அவளுக்கே சப்போர்ட் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் முன்னாடியே நீ கை நீட்டி அடிச்சது இல்லாம நீ ஆம்பளையான்னு கேட்டிருக்கா. இதுக்கு மேல என்னப்பா பண்ணணும் அவ?
சூர்யா, அவ உன்னை அடிக்கட்டும் திட்டட்டும் என்ன வேணா பண்ணிட்டு போகட்டும், அதுக்காக அவ கழுத்துல தாலி கட்டுவியா? கல்யாணங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயமா போச்சா? ரெண்டு குடும்பம் சேர்ந்து நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து அவ்வளோ பெருசா பண்ண வேண்டியதை இப்படி சடார்னு ஒரு முடிவெடுத்து இப்படி பண்ணி வச்சிருக்கேடா, இது என்னடா பண்றது? பொண்ணை பிடிக்கலைங்கிற ஒரு காரணத்துக்காக அவ கழுத்துல தாலி கட்டிட்டியே, தாலி கட்டிட்டியே, அவ கூட வாழ்க்கை பூரா வாழணுமே, என்ன பண்ண போற?
இவ கூட லைஃப்ல நான் வாழணுமா? என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு இவ்வளவு சுத்தமா பிடிக்காது. இவ கூட நான் வாழவும் முடியாது.
அது எப்படிப்பா அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்ட, அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டின? தாலி கட்டினா பொண்டாட்டி தானே, அப்ப அவங்க பொண்டாட்டி தானே?
இது இவ எனக்கு ஒய்ஃபா? சான்ஸே இல்ல. இவளை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றேன், இவ போய் என் ஒய்ஃப்னு சொல்றீங்க.
அப்புறம் எதுக்கு அவ கழுத்துல தாலி கட்டின? நிச்சயம் முடிஞ்சாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க. நீ தாலியே கட்டிட்ட, அப்போ அவ தானே உன் பொண்டாட்டி.
ஒரு பேச்சுக்கு கூட அவளை என்னோட ஒய்ஃப்னு சொல்லாதீங்க, எனக்கு அப்படியே இரிட்டேட் ஆகுது.
இப்போ பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி என்ன ஆக போகுது சூர்யா? அதான் அவ கழுத்துல தாலி கட்டிட்டே, இனிமே அவ தான் உன் பொண்டாட்டி.
இப்ப அவ கழுத்துல தாலி கட்டினதான் உங்களுக்கு பிரச்சனையா? ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நான் தானே கட்டினேன், நானே அறுத்துறேன். அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணனை பார்த்தா பாவமா இருக்குமா, அடிக்காதம்மா.
தோளுக்கு மேல வந்த பையனை இப்படி அடிப்ப?
என்னை விடுங்க நீங்க. ஏன் இல்லைன்னா போயிட்டு போகுது. இப்படிப்பட்ட பிள்ளை இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் போகிறது ஒன்று தான். எப்படி பேசுறான் பாருங்க, கட்டின தாலியை அவனே அறுக்கிறானா. இவனுக்கு கல்யாணங்கிறது ரொம்ப விளையாட்டா போயிடுச்சு. ஏன் சூர்யா, உன்னை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், இது நாள் வரையும் உன் மேலே ஒரு விரல் பட்டிருக்குமா? என் விரல் என் கையாலேயே உன்னை அடிக்க வச்சிட்டியேடா.
அம்மா சாரிம்மா, ஏதோ கோவத்துல தான்மா அப்படி பண்ணிட்டேன். சாரிம்மா, என்னை மன்னிச்சிருமா.
உன் மன்னிப்பு கேட்டு என்னடா ஆக போகுது? அந்த பொண்ணோட வாழ்க்கை போச்சு இல்லை. சரி, நடந்தது நடந்துருச்சு. அம்மா சொல்கிறத கேட்பியா மாட்டியா?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேம்மா, சொல்லுங்கம்மா.
இப்போ சொல்கிறேன், நீ அந்த பொண்ணு கழுத்தில் தெரிஞ்சு கட்டினியோ தெரியாமல் கட்டினியோ, பிடிச்சி கட்டினியோ பிடிக்காம கட்டினியோ, ஆனால் இனிமே அவள் தான் உன் பொண்டாட்டி, சரியா?
நீங்க என்ன வேணா பண்ண சொல்லுங்கம்மா, நான் செய்யறேன். ஆனா இது மட்டும் வேண்டாம்மா, எனக்கு அவளை சுத்தமா பிடிக்கலம்மா. ப்ளீஸ்மா, நான் தெரியாம தான் தாலி கட்டினேன், தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டேம்மா. சாரிம்மா, இனிமே இது மாதிரி எதுவுமே நடக்காதும்மா, ப்ளீஸ்மா. நீங்க இப்ப சொன்னது மட்டும் வேண்டாம்மா.
சூர்யா, இப்போ எப்படி சொல்றியே? அந்த பொண்ணோட நிலைமை நினச்சி பார்த்தியா? அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சி பார்த்தியா? நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்குடா, அவளுக்கு இது மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப?